தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஜோதிடத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு ஜாதகத்தை பார்க்கலாம். அதாவது கட்டிட பொறியாளர் அல்லது கட்டிட வேலை செய்பவர்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கட்டிடம்னாலே அந்த கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சிவில் இன்ஜினியரிங் தான், சரிங்களா? ஒவ்வொருத்தர் வந்து படித்து சிவில் இன்ஜினியராக வேலை பார்ப்பாங்க. ஒவ்வொருத்தர் படிக்காமே வந்து பார்த்திங்கன்னா கட்டிட வேலை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். அது பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருமே அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும், சரிங்களா? இந்த ஜாதகத்துலேருந்து படித்து சிவில் இன்ஜினியராக வேலை பார்க்குறவர். அப்போது சிவில் இன்ஜினியரிங் அப்படின்னாலே பார்த்தா செவ்வாய் தத்துவம், மண் தத்துவம் தான் வரும். இப்போ மண் தத்துவத்துக்கான ராசிகள் என்னென்னு கேட்டிங்கன்னா மேச ராசியும் விருச்சிக ராசியும் தான். இப்போ மேச ராசிக்கும் விருச்சிக ராசியும் பலம் பெற்று இருக்கணும். எப்படி? செவ்வாய் வந்து அங்கே அமர்ந்திருக்கணும், இல்லைன்னா செவ்வாயோட பார்வை இருக்கணும். சரி, மண் தத்துவம் சொல்லியாச்சு. ஆனால் வேலை செய்யக்கூடிய அமைப்பு, அதை ஒரு லேபர் வேலை அப்படிங்கிற அமைப்பில் இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான். ஏன்னா செவ்வாயும் சனியும் சேர்ந்தால் மட்டுமே இங்கே கட்டுமான துறையில் வந்து சிறந்து இருக்க இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை படித்தாலும் சரி படிக்காட்டியும் சரி, இந்த சனி செவ்வாய் ஏதோ ஏதோ ஒரு வகையில் வருமான ஸ்தானமான லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துலையோ இல்லை ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தால் நிச்சயமாக அந்த வேலை தான் பண்ணுவாங்க. இந்த ராசியில் இந்த ஜாதகத்தில் பாருங்களேன், மகர லக்னம். மகர லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்துட்டு நாலாம் பார்வையை தன்னுடைய வீடான விருச்சிக ராசியை பார்த்து பலம் பண்ணுறாரு. அதே மாதிரி ஏழாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல பா பார்க்குறாரு. அங்கே ஏற்கனவே சனி பகவான் குருவோட வீட்டில் உட்காந்து சுபத்துவமாக இருக்காரு. அதே மாதிரி இங்கே ராசியில் ரெண்டாம் இடத்துல செவ்வாய். அப்போது இவர் சிவில் இன்ஜினியரிங் தான் படிப்பார், நூறு சதவீதம் சொல்லலாம், சரிங்களா? அதே மாதிரி இப்போ செவ்வாய் தொடர்புல இன்னொரு ஜாதகத்தை பார்க்கலாம். இதில் வந்து அதே ப கும்ப லக்கணம். கும்ப லக்கணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கும்ப லக்கணம் கும்பராசி. கும்பராசிக்கு செவ்வாய் பகவான் எங்கே அமர்ந்திருக்கான்னு பார்த்தா பத்தாம் இடத்துல தன்னோட சொந்த வீடான விருச்சிக ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. அவருடைய பார்வையும் வந்து பார்த்திங்கன்னா நாலாம் பார்வையை ராசி லக்னத்தை பார்க்குறாரு. சரி, ரெண்டு ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையோ இல்லை லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துலையோ சனியோட பார்வையோ அல்லது செவ்வாயோட பார்வையோ வரணும் இல்லையா? சரி, சனி பகவான் எங்கே இருக்காருன்னு பார்க்கலாம். சனி பகவான் பாருங்கள், எட்டாம் இடத்துல அமர்ந்து மூன்றாம் பார்வையாக செவ்வாய் பகவானை பார்க்குறாரு. அப்போ கட்டுமான தொழிலுக்கான அமைப்பு வந்துருச்சு. அந்த சனி பகவானும் சுபத்துவமாகி ரெண்டாம் ஏழாம் பார்வையாக தன்னோட வருமான ஸ்தானத்தை ராசிக்கும் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல பார்க்குறாரு. அப்போ இவரும் நூறு சதவீதம் கட்டிடத் தொழில் தான் பார்க்குறாருன்னு நம்ம சொல்லலாம். அதுவும் இவர் படிப்பு அறிவு கொஞ்சம் குறைவான அவர் ஏழாவது வரை படிச்சுட்டு மேசன் வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறாருங்க. இதே மாதிரி செவ்வாய் தொடர்புள்ள செவ்வாய் வலுப்பெற்ற ஜாதகத்தை நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இவரும் வந்து பிஇ சிவில் இன்ஜினியரிங் படித்தவர். இவரோட ராசி என்ன பார்த்தீங்கன்னா கடகராசி, லக்னம் வந்து மிதுன லக்னம். சரி, செவ்வாய் பகவான் எங்கே இருக்கான்னு பார்க்கலாம். லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துல பாருங்கள், செவ்வாய் மேச ராசியில் சொ சொந்த வீடாக இருக்க வீட்டில் அமர்ந்திருக்காரு. அந்த செவ்வாய் பகவானை பாருங்கள், சனி மூன்றாம் பார்வையாக பார்க்குறாரு. அப்படின்னா இவரும் வந்து பார்த்திங்கன்னா கட்டிட வேலை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சரி, ராசிக்கோ அல்லது லக்னத்துக்கோ செவ்வாயோட பார்வையோ சனியோட பார்வையோ வேணும் இல்லையா? எப்படின்னு பார்த்தா அதே பாருங்கள், செவ்வாய் பகவான் தன்னோட சொந்த வீட்டில் அமர்ந்து நாலாம் பார்வையாக லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க, ராசியை பார்க்குறாரு. புரியுதுங்களா? அப்போ இவர் கட்டுமான துறைகளில் தான் இருப்பார், அதன் மூலமாக தான் சம்பாதிப்பார் சொல்லி காமிக்குது. வணக்கம் நண்பர்களே, இதே மாதிரி வெவ்வேறு ஜாதகங்களை பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும், கட்டுமான துறைகள் இருக்குன்னா செவ்வாய் பலம் பெற்று தன்னுடைய வீட்டையோ அல்லது தன்னுடைய வீட்டிலேயோ அல்லது தன்னுடைய வீட்டையோ பார்க்கணும். சனியின் சம்பந்தம் வேணும். இந்த ரெண்டு அமைப்பும் ராசிக்கோ லக்னத்துக்கோ பார்வையிலோ இல்லை இப்போ அந்த இடத்துலையோ இருந்தால் மட்டுமே கட்டடத்துறையில் அந்த கட்டட தொழிலையே டிபெண்ட் பண்ணுற மாதிரி படிப்பு இருக்கும், இல்லை கட்டடத் தொழிலை செய்யக்கூடிய அமைப்பு இருப்பாங்க இருப்பீங்க. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.